பாரத் மாதா கி வந்தே மாதரம். கோவை மகாநகரிலே
புளிய மரத்துல புத்தரு காஞ்சல்ல, உப்ப மரத்துல புத்தரு கழகல்ல, புளிய மரத்துல.
மாநிலத்தினுடைய பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்களே, மகளிர் அணியினுடைய தேசிய தலைவர் அன்புக்குரிய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே,
வெற்றிவேல் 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 வீரவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல்.
வெற்றியை நிரந்தரமாக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு அளிக்கப்படுகிறது.
வெற்றி வெற்றி வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, அண்ணாமலையாருக்கு, பாரத் மாதா கி.
இந்த நிகழ்ச்சி தூய்மையான அரசியலை செய்து இன்று துணை முதலமைச்சர் மட்டுமல்ல, information technology minister, higher education minister, நான்கு ஐந்து துறைகளை அரசு இவரிடம் கொடுத்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் கோயம்புத்தூர் மாநகரத்தில் நடக்கக்கூடிய வெற்றிவேல் யாத்திரைக்கு நம்மளிடம் கலந்து கொள்வது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனுக்கும் அது ஒரு பெருமை. ஐயா அஸ்வத் நாராயண் அவர்களே, எங்களுடைய வேட்பாளர் கோயம்புத்தூரிலே ஜெயிச்சு புனித ஜார்ஜ் கோட்டைக்கு போகும்போது நீங்கள் எப்படி உங்களுடைய புனிதமான அரசியல் வாழ்க்கையை வைத்திருக்கின்றீர்களோ அதே போல எங்களுடைய வேட்பாளர்களும் இருப்பார்கள், இருப்பார்கள், இருப்பார்கள். எனக்கு தெரியும், இங்கே வந்திருக்கின்ற கூடிய கூட்டம் அனைத்துமே நம்முடைய மாநில தலைவருக்கும் நம்முடைய கர்நாடகாவின் துணை முதலமைச்சருக்கும் வந்திருக்கின்றது. அவர்களுடைய பேச்சை கேட்க நீங்க ஆர்வமாக இருக்கின்றீர்கள். ஒரே ஒரு முறை நீங்கள் அனைவருமே கரகோஷத்தில் சொல்ல வேண்டும்.
வெற்றிவேல் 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 முருகனிಗೆ, வெற்றிவேல் முருகனிಗೆ, வெற்றிவேல் முருகனிಗೆ. My dear brothers and sisters of Tamil Nadu, in particularly of Coimbatore, It's an honor and a privilege and an opportunity for me to be a part of Vetrivel Yatra. Today I had an opportunity of, of having darshan of Murugan. It is really a God's blessing to have the darshan of Muruganji. And this entire
நம்ம அண்ணனுடைய உங்கள் அனைவருக்கும் நான் தமிழிலே கூற கடமைப்பட்டுள்ளேன். இவர் வீரவேல் வெற்றிவேல் என்று முருகனை துதிபாடி தன்னுடைய
எல்லாம் அப்படியே பின்னாடி போய்க்கலாம், அப்படியே போய்க்கலாம், பின்னாடி போய்க்கலாம். எல்லாம் சேர்ல போய் உட்காருங்க.
உட்கார வைக்கணுங்க, யாரும் சைடுல நிக்க வைக்க வேண்டாம், கவனிங்க. நமது நமது கோட்டத்தினுடைய அமைப்பு செயலாளர் சகோதரர் சதீஷ்குமார்ஜி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களை வருவார்கள் வரவேற்கிறோம்.
நரேந்திரன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய ஜி கே செல்வகுமார் அவர்கள்.
வேல் வீர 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 வேல் வெற்றி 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 வேல். அடுத்ததாக நம்முடைய கோவை வடக்கு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஜெகநாதன் நண்பர் இருக்கும். அதன் பிறகு ஒன்பதாவது நாள்.
தமிழக மக்களுக்கு வைக்கின்ற கோரிக்கை, முன்னேற்ற கழகம் சங்க இலக்கியங்களையும் ஆன்மீகத்தையும் பிரிக்க முடியுமா? சங்க புராண புராணங்களையும் இதிகாசங்களையும் ஆன்மீகத்தையும் பிரிக்க முடியுமா? ஆனா இதிகாசங்கள்ல வந்தவங்களையும் சங்க இலக்கியங்கள் வந்தவங்களையும் ஏதோ தமிழர்களுக்கு இந்துக்களுக்கு எதிரியாக சித்தரிச்சாங்க. அதையெல்லாம் வெளிக்காட் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலி முகத்தை வெளிக்காட்டுவதற்காகவும்
மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்து செல்வதற்காகவும், அதே நேரத்தில் கொரோனா நேரத்தில் அத்தனை கட்சிக்காரங்களும் வீட்டுக்குள்ள படுத்துட்டாங்க. கொரோனா வந்து தாக்கிரும். இன்னைக்கு வரலும் வெளியில வரல. திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வரலும் வெளியில வரல. ஆனா என்னுடைய சகோதரன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து, என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, என்னுடைய சகோதரனுக்கு நான் உணவு அளிப்பேன், ஊரடங்கு நேரத்தில் அவர்களுக்கு துணையாக இருப்பேன் அத்தனை பேரும் களத்தில் வந்தாங்க. கடுமையாக உழைத்து நம்மளுடைய கட்சி, நம்மளுடைய கூட்டணி கட்சிகளும் அதிக இடத்துல பெரும்பான்மையோட வெற்றி பெற்று போகிறது. நம்மளுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகிறது, அமைக்க போகிறது. இங்கிருந்து கோவையிலிருந்தும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு வந்தே தீர வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் வருகின்ற காலங்களில் கடுமையாக உழைக்க வேண்டும், கடுமையான நேரம் கொடுத்து பணி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் உரையாற்றினதில் நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல், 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 வீரவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்.
கோயம்புத்தூர்.
இந்த யாத்திரை தொடங்கியதிலிருந்து இன்றை வரலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த கூட்டணியை சார்ந்தவர்களுக்கும் தூக்கம் தொலைந்து போய்விட்டது. இந்த யாத்திரையை தடை செய்யணும்னு சொல்றாங்க. யார் சொன்னா? திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்க கூட்டணி கட்சிக்காரர்களும். அவங்க சொன்ன காரணம் என்ன? இந்த யாத்திரையினால கலவரம் வரும். இந்த யாத்திரையால ஒரு இடத்துல கூட ஒரு பிரச்சனையும் வரல. நான் சொன்னேன், இந்த யாத்திரைய யார் தடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் தான் கலவரம் செய்ய நினைக்கிறார்கள், அவர்களை விசாரிக்க வேண்டும் தமிழ்நாடு காவல்துறைன்னு சொன்னோம். நம்மளுடைய யாத்திரையானது கடலூர்ல போச்சு. யார் தடை செய்யணும்னு சொன்னாங்களோ அவர்கள் தான் நம் நம் நம்மளுடைய தொண்டர்கள் மேல தாக்குதல் நடத்தினாங்க. எங்கெங்கு நம்மளுடைய யாத்திரை போயிட்டு இருக்கிறதோ அத்தனை இடத்திலையுமே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பெற்றுட்டு இருக்கிறது. நம்ம கோயம்புத்தூர்ல இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறோம். கோயம்புத்தூர் தியாக பூமி, பாரதிய ஜனதா கட்சிக்காக தியாகத்தை கொடுத்த பூமி, ரத்தம் கலந்த பூமி. ஒவ்வொருவர் ரத்தத்தையும் ஊறி போயிருக்கிறது தான் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி. அதே நேரத்துல நமக்கு அமைப்பு ரீதியா எங்க பலம் குறைவாக நாம் எல்லாம் கருதுனமோ, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற மிகப்பெரிய அந்த மாவட்டங்கள்ல நம்மளுடைய யாத்திரைக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தாங்க அந்த பகுதியை சார்ந்த இளைஞர்களும் சகோதரிகளும். இந்த யாத்திரை எங்கெங்கு போயிருக்கோ அங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய அளவுல உற்சாகம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதை எதிர்கட்சிகளினுடைய தூக்கத்தை தொலைச்சிருக்கிறது இந்த யாத்திரை. இந்த யாத்திரை நாம் திட்டமிட்டபடி வருகிற டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று, டிசம்பர் ஏழுன்னு சொல்லியிருந்தோம், ஆனா டிசம்பர் ஐந்தாம் தேதியே நம்ம முடிக்க இருக்கிறோம். டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று நம்மளுடைய யாத்திரை திருச்செந்தூர்ல போய் அங்க சூரசம்காரம் நடத்தியே தீரும். இந்த யாத்திரை அங்கு போயே சீரும், எதிரிகளை வீழ்த்தியே தீரும், வீழ்த்தியே தீரும்.